இப்போது ஜாக்கெட்டில் கொக்கி வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், கொக்கி பட்டியை ஐப்பட்டி கொக்கி பட்டி நேராக வைங்க. இந்த மாதிரி மேலே மேலே வச்சு மார்க் பண்ணிப்போம். தெரியுதா? இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த நூல் பட்டி இருக்கும்ல, இதுக்கு நேராக கோடு போடுங்க. அங்கே தான் கொக்கி நடுவில் தான் கோடு போடணும். நடுவில் கோடு போட்டு அது மேலே தான் கொக்கி வைக்கணும். இங்கே பாருங்கள், நடுவில் கோடு போடணும். இந்த மாதிரியே மார்க் பண்ணிட்டுமா அடுத்தது கொக்கி வைப்போம் பாருங்கள். கொக்கி எடுத்துக்கோங்க. கொக்கி எடுத்தாச்சு. அதுக்கு முன்னாடி நூல் எத்தனை போட்டுருக்கேன்னு பாருங்கள். ஏற்கனவே இப்போ பாருங்கள், நாலு நூல் போட்டு ஒன்று பாதியில் விட்டுருங்க, ஒன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து அதை முடி போட்டுக்கோங்க. தெரியுதா? இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த லாஸ்ட்லேருந்து ஆரம்பிங்க. முதல்ல கொக்கி வைங்க. இந்த மாதிரியே கையில் வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு அந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் வளைவில் ஒரு நாட் போடுங்க, நின்றுரும். திரும்பவும் இந்த பக்கம் ஊசியை குத்தி ஜாக்கெட்டில் நல்லா ஊசியை குத்தி எடுக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபுல்லாக தையல் போடுவோம். ஃபுல்லாக அந்த வளையம் ஃபுல்லாக சுற்றி தையல் போட்டே வாங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லைன்னா கொக்கி சீக்கிரம் அறுந்துடும். சிக்கலாகவும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. நம்ம கையில் பிடிச்சிட்டே இருக்கணும் நூலை. பாருங்கள், சுற்றி போட்டாச்சு. இப்போது இதை அந்த வளை கோட்டுக்கு நேராக வச்சுட்டு ஊசியை ஜாக்கெட்டில் அடியிலேருந்து எடுத்து இந்த வளைவில் சுற்றணும். சுற்றி இப்படி எடுத்துக்கோங்க. நான் இப்படி தான் கொக்கி வைக்கிறேன். இந்த ஊசி வச்சு குத்தி ஜாக்கெட்டில் ஓட்டை போட்டுலாம் வைப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு எங்கள் டீச்சரு. நானும் அதே போல் தான் பழகிட்டேன். இப்போயும் அதே போல் தான் தைச்சிட்ருக்கேன். இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் நிற்கும், கீழே விழாது. கொக்கி தான் பழசாக போகும். இதே போல் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. சுற்றி அந்த வளைவு இந்த வளைவு எல்லாத்துக்கும் தையல் போட்டு எடுத்துக்கணும். எடுத்தாச்சு பாருங்கள். அடுத்தது இந்த பக்கம் கீழே கொஞ்சம் துணி எடுத்து ஊசிக்கு அடியில் இருந்து எடுத்து மேல் பக்கம் ரெண்டு சுற்று சுற்றிட்டு இழுத்துக்கோங்க. அவ்வளோதான், நாட் போட்டாச்சு. ஆல்ரெடி நிறைய முடி போட்டிருக்கோம், அதுவும் ஸ்ட்ராங்காக நிற்கும். இருந்தாலும் ரெண்டு முடியாக போட்டுக்கோங்க. எப்போ போட்டாலும் ரெண்டு முடியாக போட்டிங்கன்னா தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். ஒரு முடியை நம்ம கட் பண்ணுவோன்னா அவுந்துடும், இன்னொன்று நல்லா நிற்கும். அவ்வளோதான், கொக்கி வைக்கிறது இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.